K novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா ஒன்பது. கலை, நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். உங்க எல்லாருக்கும் நிலா தானே பெரிய ஆளு. என்ன அழ வைக்க தான் கல்யாணம் பண்ணியா விபி? கலை அழுகையோடு கேட்க வில்லியம் படுக்கை அறைக்குள் வந்திருந்தான். அடியே அரசி, இதென்ன குழந்த மாதிரி? உன் பயம் அக்கறை எல்லாம் சரிதான். எதிராளி தப்பே செய்தாலும் தர வேண்டிய மரியாதையை தந்துதான் ஆகணும். உனக்கு பிடிக்கவே இல்லைனாலும் அவ தான் முகிலுக்கு இப்போ பொண்டாட்டி, புரியுதா? சரி, அந்த நிலா நம்ம முகில அழ வைக்க நினைச்சா விடுவோமா நீயும் நானும்? அதுக்கு தான் அவ வேண்டாம்னு சொன்னேன். கலை, திருப்பி முதல்ல இருந்து வராத. உன் மனசு சமாதானம் ஆகலைன்னு எனக்கு புரியுது. உன் பயம் அக்கறை எல்லாம் சரிதான். ஆனா ஆறு மாசம் மட்டுமே பார்த்த ஒருத்திய, சரியா புரிதல் இல்லாத ஒரு பொண்ணை எந்த காரணம் இல்லாம குற்றவாளி மாதிரி பார்க்கறதும் நடத்துறதும் நல்லா இல்லை. அவங்க சகஜமா எங்களோட பேசியிருந்தா கூட எனக்கு இத்தனை கவலை இருந்திருக்காது விபி. எப்பவும் தனியா சோகமா எப்பவும் ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கிற ஒருத்திய எப்படி நினைக்கிறது? முகிலன்னு எத்தனை நாள் பழக்கம் நிலாக்கு? இந்த காலத்துல ஒரு பொண்ணு முழுசா பார்க்காத பழகாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லுமா? கலை கேட்க வில்லியம் இல்லை என்று தலையாட்டியிருந்தான். இவங்க சட்டுன்னு கல்யாணத்துக்கு சம்மதிக்க காரணம் என்ன? ஏதோ பெரிய மர்மம் அவங்களுக்கு பின்னால இருக்கு விபி. அது முகில் அண்ணனை உடைக்காம இருக்கணும். முகில் அண்ணன் சட்டுன்னு கோவத்தை மட்டும்தான் காட்டுவாரு. கோவத்தை காட்டுற அளவுக்கு பாசத்தை காட்ட தெரியாது. அவளை நம்பி ஏமாந்து நின்னா என்ன செய்வ விபி? உன் பயம் நியாயம்தான். இதை யோசி. அந்த பொண்ணுக்கு ஆறு மாசம் முன்ன வர ஒரு குடும்பம் இருந்தது. சொந்த பந்தம் இருந்தாங்க, அக்கம் பக்கம் இருந்தது, வீடு இருந்தது. அது அவ வீடுன்னு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருந்தது. அதெல்லாம் ஒரே நாள்ல இல்லாம போய் நடுத்தெருவுக்கு வந்துட்டா. எத்தனை அதிர்ச்சியா இருக்கும் அந்த பொண்ணுக்கு. நீயும் நானும் யாரும் இல்லாம பிறந்து வளர்ந்துட்டோம். நமக்கு தனிமை தான் வலி, அவளுக்கு இழப்பு தான் வலி. அவளோட இழப்பு அவளை தவிக்க வைக்குது, அழ வைக்குது. சுய பச்சாதாபம் கலை அது. நிலாவுக்கு பின்னாடி நீ சொல்றது போல ஏதோ மர்மம் இருக்குன்னே வச்சுப்போம். வருங்காலத்துல வரப்போற பிரச்சனைக்காக இன்னைக்கே அழ முடியுமா? இந்த நிமிஷம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அதை மட்டும் நெஞ்சில நிறுத்து. முகில் வாழ்க்கையில நிலா எதுவும் பிரச்சனை பண்ணா அப்போ பார்த்துப்போம். இனி இப்படி அழாத கலை, எனக்கு கஷ்டமா இருக்கு. வில்லியம் அவளின் கண் துடைத்து விட்டு இரு கன்னங்களிலும் முத்தம் வைக்க அவளோ அவனின் இதழ்களை சுவைக்கத் தொடங்கியிருந்தாள். முத்தச்சண்டை முடிவுக்கு வரவும் வில்லியமுக்கு பசி தெரிய வில்லியம் காஃபி குடித்து கொண்டே சமைக்க என்ன இருக்கிறது என பார்த்து உப்புமா செய்தான். கலை படுக்கை அறையை சுத்தம் செய்து வரவும் விபி கடைக்கு சென்று உளுந்து வடை வாங்கி வந்திருந்தான். கலை தேங்காய் சட்டினி அரைத்திருக்க இருவரும் பசியாறி இருந்தனர். விபி, என்னை எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போறியா? வண்டி இல்லடி என்கிட்ட. துபாய் போற வர ரெண்டு பேரும் பஸ் தான். அதுக்கப்புறம் முகில் வேலை கடைன்னு அலைய அவனுக்கு அவனே பைக் எடுத்துக்கிட்டான். நான் ஊருக்கு வந்து எடுப்போம்னு விட்டேன். உன்னை பிஎட் சேர்த்து விட்ட அப்புறம் தான் பைக் எடுக்கணும்னு இருக்கேன். அது வர அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி என் அரசி.
இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு விபி படிப்பு? ஏதாவது தனியார் ஸ்கூல்ல ஒன்று ரெண்டு கிளாஸ்க்கு பாடம் எடுக்க போனால் எனக்கும் நல்ல சம்பளம் வரும். நீ இருக்கிற காசுல ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள் விற்கிற கடை வை. மூணு நேரம் நல்ல சோறு, கை அனுப்புல நிம்மதியான தூக்கம். என்னை நேசிக்க நீ, உன்னை நேசிக்க நான், இது போதாதா விபி? கலையரசி அவன் தோள் சாய்ந்து கேட்க, போதும்தான். உன் ஆசையும் கனவும் எனக்கு தெரியாம இருந்திருந்தா. எல்லாம் தெரிஞ்ச நானே என் கலையரசி ஆசையை நிறைவேற்றி வைக்கலனா வேற யார் செய்வா? நீ தனியார் ஸ்கூலுக்கு போ, ஆனா பெரிய கிளாஸ் பிள்ளைகளுக்கு கணக்கு டீச்சரா போ. நீ கிளாஸ் எடுக்கிற காட்சியை நான் பார்க்கணும். உனக்காக தாண்டி வெயில், வலி, பசி எதையும் பார்க்காம அங்கே கிடந்தேன். இப்போ நீ படிக்க மாட்டேன்னு சொன்னா என் கஷ்டத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும், பார்த்துக்கோ. விபி அவளின் கைகளை அவன் கைகளுக்குள் வைத்து கூற கலை எதுவும் பேசாது அவன் தோள் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். வில்லியம் அவர்களின் திருமண புகைப்படத்தை அலைபேசியிலிருந்து எடுத்துக்காட்ட கலை கவனத்தை அங்கே திருப்பியிருந்தாள். வில்லியம் கண்கள் தாலி கட்டும் நேரத்தில் கலங்கியிருக்க கலை அதை கிண்டல் செய்திருந்தாள். பின் முகில், நீலா இருவரின் கல்யாண புகைப்படம், அதை பற்றிய கதைகள் என நேரம் இனிதாய் சென்று கொண்டிருக்க கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வில்லியம் கதவை திறக்க வெளியே முகில் நின்றான். எப்படி இருக்க வில்லியம்? என் தங்கச்சி நல்லா இருக்கா? முகிலினியன் சிரிக்காது கேட்க, டேய் என்ன கிண்டலா? நீ தான் என் தங்கச்சி கூப்பிட்டு டூர் போயிட்டு வந்திருக்க, இதில் என்ன கிண்டல் பண்ணுறியா? வில்லியம் முகில் முதுகில் விளையாட்டாய் அடிக்க, சரி சாவி தரேன், நீயும் என் தங்கச்சி கூட டூர் போ. முகில் பதில் தர, நானே உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். கலை என்கிட்ட கேட்ட முதல் விஷயம் நிறைவேற்றி வைக்கணும். விபி சொல்ல முகில் அவன் கையில் சாவியை வைத்தான். விபி சாவியை பார்த்து நெற்றி சுருங்க, முகிலா என்னடா பண்ணி வச்சிருக்க? விபி கேட்க, என் நண்பனுக்கு கல்யாண பரிசு கொடுத்துருக்கேன், ஹோண்டா ஷைன். உனக்கு பிடிச்ச ப்ளூ மெட்டாலிக் கலர் வாசல்ல நிற்குது, போய் பாரேன். அப்படியே என் தங்கச்சி கூப்பிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வா. கலை போ, போய் பாரு. முகில் சொல்ல கலை வெளியே செல்ல வில்லியம் அவனை அணைத்து கொண்டான். தடிமாடு, என்ன எதுக்கு கட்டி பிடிக்கிற? இன்னும் மூடு இறங்கலையா? முகில் நண்பனின் காதில் ரகசியம் பேச வில்லியம் அவனை வலிக்கும்படி அடித்துவிட்டு கண்ணை துடைத்து கொண்டு வெளியே சென்றிருந்தான். இருவரின் நட்பையும் ஜன்னல் அருகில் நின்று பார்த்தவளுக்கு சட்டென கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. அவளுக்கும் நட்புகள் உள்ளனர்தான். அனைவரும் அவளின் பணத்திற்கு மதிப்பு கொடுக்கும் நட்புகள். அவளுக்காக உருகும் ஒரு தோழி இருக்கிறாள். நிலா தொடர்பு கொள்ள முடியாத தூரத்தில். வில்லியம் கலை இருவரும் பைக்கை பார்த்து கொண்டிருக்க, அண்ணா, புது பைக் வாங்கினதுக்கு தங்கச்சிக்கு ட்ரீட் வேணும். நிலா கேட்க, கண்டிப்பாம்மா, இன்னைக்கே வேணும், தருவீங்களா? என்ன வேணும்னு சொல்லு, இன்னைக்கே தரேன். சூப்பர், ரெண்டு பேரும் கிளம்பி ஜூனியர் குப்பண்ணா வந்துருங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம். அவ்வளோ தூரம் போகணுமா? கலை கேட்க நிலா அவளை பார்த்து, அட தூரமாக போனாதான் என்ன இப்போ, எங்கள் அண்ணன் கூட வண்டியில் வர அன்னிக்கு கசக்குதோ? நிலா கேட்க, புரிஞ்சு போச்சு தெய்வமே உங்கள் பிளான், நாங்கள் கிளம்பி வரோம், நீ இடத்த காலி பண்ணுமா? வில்லியம் புன்னகையுடன் சொல்ல, எல்லாமே முகி போட்ட பிளான் அண்ணா, எனக்கு கோவையும் தெரியாது குப்பண்ணாவும் தெரியாது. நிலா சொல்ல கலை சிரித்திருந்தாள். இரண்டு எட்டு சென்றவள் திரும்பி வந்து, உங்களை நம்பி தான் கடைக்கு போகிறோம் அண்ணி, சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க. நிலா கலையை பார்த்து சொல்லிவிட்டு வீட்டை நோக்கி ஓட வில்லியமின் முகத்தில் புன்னகை. கலை வெட்கத்தை மறைத்து கொள்ள வீட்டின் உள்ளே சென்று மறைந்திருந்தாள். வில்லியம் ஆசையாய் வண்டியை தடவிக்கொண்டு நிற்க கலையரசி கிளம்பி வந்தாள். இருவரும் நகரையே சுற்றிவிட்டு கடைக்கு முன் வந்து நின்றனர். நிலா அங்கு இருந்த விளக்குகளை ரசித்து அதை பற்றி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க முகில் அவன் துறை என்பதால் விளக்கங்கள் சொல்லிக் கொண்டிருந்தான். விபியும் கலையும் வர, கலை நீ தான் எங்க எல்லாருக்கும் எப்பவும் போல ஆர்டர் சொல்லணும், சொல்லு பார்ப்போம். முகில் கூற, நான் ஆர்டர் பண்ணா அண்ணி சாப்பிடுவாங்களா? கலை தயக்கமாக கேட்க, நீங்க சொல்லுங்க அண்ணி, எதுவா இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். நிலா பதில் தர, அண்ணி நான் சின்ன பொண்ணு, என்ன நீங்கள் பெயர் சொல்லியே கூப்பிடுங்க. அப்புறம் நான் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி. கலை சொல்லவும் வில்லியம் மேஜைக்கு கீழே அவளின் கையை ஆறுதலாக பிடித்திருந்தான். கலை, நீங்கள் நேற்று சிடுசிடுன்னு பேசவும் நானும் பேசினேன். மற்றபடி எனக்கும் உங்களுக்கும் எதுவும் பகையா என்ன? அறிமுகமும் புரிதலும் இல்லாதவங்க நடுவில் இதெல்லாம் சகஜம். நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் செய்து தரேன். உங்கள் மூணு பேருக்கு இடையில எனக்கு இடம் கொடுத்து இருக்கீங்க. என் உயிர் உள்ளவரை உங்கள் யாருக்கும் எந்த துன்பமும் தரமாட்டேன். நிலா சொல்லவும் கலை அவளின் வாயை அடைத்திருந்தாள். போதும் அண்ணி, வேற எதுவும் சொல்லாதீங்க. நீங்க என் அண்ணன் கூட நூறு வருஷம் சந்தோஷமா இருக்கணும். நான் உங்களை புரிஞ்சுக்காம தான் பேசிட்டேன். இனி ஒரு குழப்பமும் இல்லை, நம்ம சாப்பிடலாம். கலை சொல்ல நிலா சரியென தலையாட்டி இருந்தாள். ஆண்கள் இருவரும் மௌனமாக தலையை மட்டும் ஆட்டிக்கொண்டனர். அத்தியாயம் ஒன்பது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.